வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களோட சுய ஜாதகத்தில் சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்காரா அப்படின்னு வந்து பார்த்துங்க. அப்படி கும்பத்தில் இருந்தார் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. இந்த 2024ல் சனி அப்படிங்கிறவர் கும்பராசியில் இருந்தார் அப்படின்னா, அதாவது உங்களோட சுய ஜாதகத்தில் கும்பராசியில இருந்தார்னா அவங்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் ப்ரோ இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சின்னு தனித்தனியாக போடுறீங்களே, அது இல்லாமல் இந்த வீடியோ வந்து தேவையா அப்படின்னு கேட்குறவங்க எல்லாத்துக்கும் தான் இந்த பதில். ஸோ சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சின்னு எந்த பெயர்ச்சிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே சரி, ஒன்று அதை ராசியிலிருந்து பார்ப்போம், அப்படி இல்லைன்னா அதை லக்னத்தின் அடிப்படையில் தான் வந்து பார்ப்போம். பட் இந்த வீடியோ ராசியவோ லக்னத்தையோ அடிப்படையாக கொண்டது கிடையாது. உங்களோட சுய ஜாதகத்தில் சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் இருந்தாலே வந்து போதும். அந்த ராசிக்கு இந்த 2024 என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ ராசியும் இல்லைங்கிறீங்க, லக்னமும் இல்லைங்கிறீங்க, இது எப்படி ப்ரோ நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கோச்சார ரீதியாக அதே இடத்துக்கு வரும்போது ஆட்சி உச்சமானா என்ன பலன்களை கொடுக்குமோ அந்த அளவுக்கு பலன்களை வந்து கொடுக்கும். இது வந்து ரொம்ப ரேராக வந்து நிகழக்கூடிய ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி வந்து அமையும். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் கோச்சார ரீதியாக கும்பராசியில் இருக்காது. அப்போ உங்களோட பிறப்பு ஜாதகத்திலையும் இந்த சனீஸ்வரன் கும்பராசியில இருந்தார் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே அதிக அளவுக்கு யோகத்தை வந்து இந்த 2024ல ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ இப்போ உங்களோட சுய ஜாதகத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களோட சுய ஜாதகத்தில் சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில இருந்தார்னா இந்த 2024 உங்களுக்கு ரொம்பவே யோகம் அமையும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கோச்சார ரீதியாக நம்ம பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு கிரகங்கள் வரும்போது அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆட்சி உச்சமானா என்ன பலன்களை தருமோ அந்த அளவுக்கு ஈக்குவலான பலன்களை வந்து கொடுக்குங்க. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரன் ஆட்சியில் உட்காந்துருக்காரு. அதுவும் இந்த கும்ப வீடு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு மூல திரிகோண வீடு. அப்போ மூல திரிகோண வீட்டில் உட்காந்துருக்க சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு யோகத்தை செய்யறதுக்கு காத்திருக்காரு. அதுவும் முக்கியமாக யார் யாருக்கு அதிக அளவுக்கு யோகத்தை செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும், எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வரணும் அப்படின்னு யாராவது நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கும்பம் பார்த்தீங்கன்னா 1, 5, 9ஆம் பாவமாக வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அப்படி 1, 5, 9 யாருக்கு தான் ப்ரோ வரும்னு கேட்டிங்கன்னா இந்த கும்ப ராசிக்கே பார்த்தீங்கன்னா லக்னமாக வந்து வருங்க. ஸோ லக்னம் அப்படிங்கும்போது ஒன்றாவது வீடாக வந்து மாறிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீடா யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒன்பதாவது வீடா யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் இந்த மிதுன லக்னத்தில் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் இது ஒன்பதாவது வீடாக அமையுங்க. thulam யார் யாருக்கெல்லாம் லக்னமாக இருக்கோ அவங்க எல்லாருக்குமே இது ஐந்தாவது வீடாக வந்து அமையும். 1, 5, 9 எப்பயுமே யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மூல திரிகோணம் தான் அதிக அளவுக்கு பவர்ஃபுல்லான இடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 1, 5, 9ல வரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நம்ம லக்னாதிபதிக்கு வந்து நட்பு கிரகங்களா தாங்க வரும். அதனாலதான் இந்த 1, 5, 9 வந்து யோகம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப பாருங்களேன், சனீஸ்வரனோட நட்பு கிரகங்கள் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் மட்டும்தான். ஸோ அந்த 5, 9ஆம் பாவம் யார் யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட புதனோட வீடாக தாங்க வந்து அமையும். ஸோ இப்போ இதே மகரமா இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5, 9 அஞ்சாம் பாவமா சுக்கிரனோட வீடு வரும், 9ஆம் பாவமா புதனோட வீடு தான் வரும். ஸோ அப்போ 5, 9 அதிபதிகள்னாலே நம்ம லக்னாதிபதிக்கு நட்பு கிரகங்கள் தான். அதனாலதான் 1, 5, 9ல கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறது அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி உங்களோட சுய ஜாதகத்துல 1, 5, 9ல இந்த சனீஸ்வரன் இருந்தாரு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த 2024 பார்த்தீங்கன்னா அமோகமா இருக்குங்க. தாராளமா 85 மதிப்பெண்கள் கொடுக்குற அளவுக்கு முழுக்க முழுக்க யோகமாவே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 2, 4, 7, 10. ஸோ இந்த 2, 4, 7, 10க்கு என்ன ப்ரோ 1, 5, 9 விட அதிகமாக கொடுத்துருக்கீங்களே, ஆனால் 1, 5, 9 தானே வந்து நல்ல பாவங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா 1, 5, 9 குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவே யோகமா இருக்குங்க. அதே இந்த 2, 4, 7, 10 பார்த்தீங்கன்னா பொருளாதார அடிப்படையில் அதிக அளவுக்கு யோகத்தை கொடுக்கும். வேலை செய்கிற இடங்கள்ல ஒரு ப்ரமோஷன்ஸ் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது வந்து கூடும். அதனால தான் இந்த 2, 4, 7, 10க்கு அதிக மதிப்பெண் அப்படிங்கிறத கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த 2, 4, 7, 10 எந்தெந்த லக்னக்காரவங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மகர லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தில் சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சியில் உட்காந்துருப்பாரு. ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். அப்போ இந்த 2024 உங்களுக்கு குடும்பமும் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனஸ்தானம். அப்ப இந்த மகர லக்னத்துக்காரவங்க எல்லாத்துக்குமே இந்த 2024ல அதிக அளவுக்கு தனம், அதாவது வந்து காசு பணம் புழங்கக்கூடிய ஒரு நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. யார் யாருக்கெல்லாம் இது நான்காம் பாவமா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசியில இருக்க எல்லாத்துக்குமே இது நான்காம் பாவமா வருங்க. ஸோ யோசிச்சு பாருங்களேன், சனியும் செவ்வாயும் எதிரி கிரகங்கள். ஆனா நான்காம் பாவமா வரும்போது வீடு வாசல் சொத்து சுகம் சுகஸ்தானம் இல்லையாது. அதுவும் இப்ப சனி அந்த இடத்துல ஆட்சியா இருக்காரு அப்படிங்கறதுனால ரொம்பவே நல்லபடியான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏழாவது வீடா யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூரியனோட வீடான சிம்ம ராசியில இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஏழாம் பாவமா வருங்க. ஏழாம் பாவமா வரும்போது கணவன் மற்றும் மனைவிகளையும் பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாம் யார் யார் போட்டிருக்கீங்களோ அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா நேர்மையா இருந்தாலே போதும். மற்றபடி பொருளாதார ரீதியா நீங்க நேர்மையா இருந்துட்டாலே நல்லபடியான பொருளாதார சேர்க்கை அப்படிங்கிறது தாராளமா போகுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவமா யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரவங்க எல்லாத்துக்குமே 10ஆம் பாவம் வருங்க. ஸோ 10ஆம் பாவங்கிறது தொழில் ஸ்தானம், 10ஆம் பாவங்கிறது ஜீவனஸ்தானம், 10ஆம் பாவங்கிறது கர்மஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அது யாருக்கா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கு நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சுக்கிரனோட வீட்டில் தாங்க அமையும். அதனால தான் 1, 5, 9ஆம் பாவ அதிபதிகள் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அடுத்து யார் யாருக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 6, 11 அப்படிங்கிற பாவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ இந்த 3, 6, 11னா என்ன அப்படின்னா மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானங்க. ஸோ நல்லபடியான முயற்சியும் நேர்மையும் யார் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே நேச்சுரலாகவே இந்த சனீஸ்வரன்கிறவர் அதிக அளவுக்கு யோகத்தை செய்வாங்க. இப்போ உங்களோட லக்னம் பார்த்தீங்கன்னா இந்த thanusu இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல thanusu க்கு மூன்றாவது வீடா வந்து இந்த kumpam வரும். அப்ப kumpamத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பட் அதிக அளவுக்கு அலைச்சலை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கொஞ்சம் அதிக அளவுக்கு லோக்கல்ல அலையிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தொழில் ரீதியான ஒரு சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்கிற சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் பொருளாதாரம் ரொம்பவே நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி ஆறாம் பாவமா யார் யாருக்கெல்லாம் வருதோ அவங்க எல்லாத்துக்குமே இது அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஆறாம் பாவங்கிறது வேலை. அப்போ இந்த சனி யாருக்கு வேலை அதிகமாக தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த kanni ராசிக்காரவங்களுக்கு தாங்க அதிகமாக தருவார். ஏன்னா kanni ராசிலேருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாம் பாவம் தான் இந்த கும்பராசி. ஸோ அப்படிங்கும்போது நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா இந்த kanni ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் இந்த சனி. அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு சொன்னேன், நட்பு கிரகங்கள் 1, 5, 9 இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. 11ஆம் பாவமா யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி எல்லாருக்குமே 11ஆம் பாவமா வருங்க. ஏன்னா 11ஆம் பாவங்கிறது பொருளாதார ஸ்தானம். அப்போ பொருளாதாரம் நல்லபடியா சனி தான் கொடுக்கணும். என்னதான் ஒரு செவ்வாயா இருந்தாலுமே, செவ்வாய்க்கு இது எதிரி கிரகமா இருந்தாலுமே செவ்வாய் உச்சமாகக்கூடிய வீடு எதுன்னு கவனிச்சிருக்கீங்களா? செவ்வாய் உச்சமாகக்கூடிய வீடு இந்த மகரத்துல தாங்க செவ்வாய் உச்சமாவாரு. அப்ப எதிரி வீட்டுல உச்சமாகக்கூடிய ஒரு கிரகம் வந்து இந்த செவ்வாய். அப்ப அந்த அளவுக்கு தைரியமும் தெம்பும் வந்து அவருக்கு. யோகமா சொல்லிட்டீங்களே ப்ரோ, யாருக்கு தான் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னா வழக்கம் போல 8, 12 யார் யாருக்கெல்லாம் இந்த பாவங்கள் அமையுதோ அவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுங்க. பிரச்சனையை கொடுக்கறதுக்கு முன்னாடி இதற்கான சொல்யூஷனையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேனே. எல்லாரோட ஜாதகத்திலையும் யாரா இருந்தாலும் சனி வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தாரு அப்படின்னா அதிகமா பொய் பேசக்கூடாதுங்க, யாரையும் ஏமாத்தக்கூடாதுங்க, முக்கியமா சத்தியம் செஞ்சு தரக்கூடாது. இன்னைக்குள்ள நான் அதை செஞ்சு முடிச்சிருவேன் சத்தியமா அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாம இருந்தீங்கனாலே போதும். ஏன்னா சனி அப்படிங்கிறவன் நீதிமான். அப்ப நீதிக்கு எதிராக நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சனி வந்து நம்மளை போட்டு பார்ப்பாரு. ஸோ இப்போ இந்த எட்டாம் பாவமா யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவமா வருங்க. அதனாலதான் இந்த கடகத்துக்கு இப்ப பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகத்துல இருந்து சனியை பார்க்கும்போது இது வந்து நட்பு கிரகமா வரும் கடகத்துக்கு. அப்ப நீங்க சரியான வகையில நான் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். நீங்க அதை வந்து மறந்துடக்கூடாது. ஸோ அதே மாதிரி 12ஆம் பாவமா யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குருவோட வீடான மீன லக்னம் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இது 12ஆம் பாவமா வருங்க. ஐயோ 12ஆம் பாவம் வரும், அப்போ பிரச்சனையை கொடுக்குமா, ஹெல்த் ரீதியான விஷயங்கள்ல பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த சனி ஆட்சியில இருக்காரு. ஸோ 12ஆம் பாவத்துல சனி ஆட்சியில இருக்காரு அப்படிங்கறனால சுப விரய செலவுகள்ங்கிறது அதிகமாக வருங்க. ஸோ ஏதாவது வீடு வாங்கி போடுறது, சொத்து பத்துக்கள் வாங்கி போடுறது, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவத்தில் சனி இருக்காரு அப்படிங்கிறனால செகண்ட்ஸில் வாங்கினீங்க அப்படின்னா அதிக அளவுக்கு யோகத்தை கொடுக்கும். இல்லை உங்கள் பேரில் இல்லாமல் அடுத்தவங்க உங்கள் வீட்டில் வேற யாராவது இருக்காங்கன்னா அவங்களோட பேரில் வாங்கினீங்கன்னா அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கொஞ்சம் இந்த 8, 12 இருக்கவங்க எல்லாத்துக்கும் பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா சனியோட பிடிங்கிறது கொஞ்சம் வந்து விலகும். ஸோ அதனால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா தகவல்கள் தேவை அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறேன்.